அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை ரசித்தும் ருசித்தும் வருகின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் 24, பாடல் 328. கள்ளுண்ணாமை. உள்ளுண்மை ஓரார் உணரார் பசுபாசம், வல்லன்மை நாதன் அருளினின் வாழ்வுறார், தெள்ளுண்மை ஞானச் சிவயோகம் சேர்வுறார், கள்ளுண்ணும் மாந்தர் கருத்து அறியாரே. இப்பாடலில் திருமூலர் நம்முடைய அறிவை புத்தியை மயக்கி நம்முடைய துன்பத்தில் ஆழ்த்தக்கூடிய மதுவை அருந்தக்கூடியவர்கள் அதில் மயங்கி தன்னுடைய அறிவை இழந்து கிடப்பார்கள். அப்படி கிடப்பவர்கள் இறைவனை அடையக்கூடிய வழிகளை வேதங்கள் சொல்லுகின்றனல்லவா? எவ்வாறு இறைவனை அடைய முடியும்? அந்த கருத்தை எல்லாம் இவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். ஏன், என்ன காரணம்? இவர்கள் அறிவு மயங்கி புத்தி பேதலித்து இவர்கள் மதுவை அருந்தி கிடக்கின்றார்கள். எனவே இவர்கள் அந்த வேதங்கள் சொல்லுகின்ற இறைவனை அடையும் வழிகளை அறிய மாட்டார்கள். அதோடு மட்டுமல்ல, சைவ சித்தாந்த கருத்தான பதிபசு பாசம் என்பவற்றில் உள்ள உட்பொருளை அவர்கள் உணர்வதில்லை. இந்த பதிபசு பாசம் என்பவனுடைய உட்பொருள் என்ன? அது பதி இறைவன், பசு ஆன்மா, நம்முடைய ஆன்மா. இந்த பதியை பசு அடையாமல் தடுக்கக்கூடிய பாசம் எனும் கயிறுதான் பாசம். அந்த கயிறு அது பதி பசு பாசம். இந்த பசுவை, அதாவது ஆன்மாவை இறைவனிடம் சேராமல் தடுப்பது இந்த பாசக்கயிறு. இது பதி பசு பாசம். இந்த உட்பொருளை இவர்கள் உணர்வதில்லை. இந்த பதி பசு பாசம் என்பவற்றில் இந்த பசு போடுகின்ற அந்த மும்மலம்தான் கன்மம், மாயை, ஆணவம். அந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று மலங்களை, இந்த மூன்று சாணங்களை தான், மலங்களைத்தான் பசு போடுகிறது.
இந்த மும்மலங்களை எரித்து, அந்த சாணத்தை எரித்து நாம் அதனால்தான் நெற்றியில் 3 பட்டைகளாக திருநீறு இடுகின்றோம். அதுதான் அதனுடைய திருநீறு. நாம் விபூதி நெற்றியில் பூசுகின்றோம் அல்லவா, திருநீறு. அது பூசுகின்ற அதனுடைய உட்கருத்து என்னவென்று சொன்னால், சைவ சித்தாந்த கோட்பாடான பதி பசு பாசம். பதி இறைவன், பசு ஆன்மா. இந்த ஆன்மா, இந்த பசு போடுகின்ற சாணம்தான் மும்மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூன்றையும் எரித்து நெற்றியில் நாம் திருநீராக பூசிக்கொள்கின்றோம் 3 பட்டைகளாக. அதுதான் அதனுடைய தாற்பயம். எனவே இப்படிப்பட்ட உட்கருத்துக்களை எல்லாம் இவர்கள் உணர்வதில்லை. தாம் படைத்த அந்த உயிர்களுக்கு பெரும் கருணையோடு தன்னுடைய அருளை வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் யார் என்று சொன்னால் இறைவன். அந்த இறைவனுடைய அருளை பெற்று பேரானந்த வாழ்க்கை வாழலாம். ஆனால் அந்த வாழ்க்கையை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். யார்? மது அருந்தி அந்த மயக்கத்தில் கிடப்பவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதேபோல் நம்முடைய அறிவுக்குரிய தெளிவான தெளிவை கொடுக்கக்கூடிய உண்மையான ஞானம், அறிவை தெளிவாக்கி உண்மையான ஞானத்தை கொடுக்கக்கூடிய சிவயோகம். அந்த சிவயோகம் செய்பவர்களுடன் இவர்கள் சேர மாட்டார்கள். இவர்களுக்கு தான் இதையெல்லாம் பிடிக்காது. இவர்களுக்கு அந்த மயக்கம், மது தருகின்ற போதை, இது மட்டும்தான் தெரியும் அவர்களுக்கு. எனவே அப்படி உண்மையான ஞானத்தை தரும் சிவயோகம் யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுடன் இவர்கள் சேர மாட்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தானும் அந்த சிவயோகத்தை செய்ய மாட்டார்கள். சிவயோகம் செய்தால் சிந்தை தெளிவாகும். சிந்தை தெளிவானால் இறைவனை அடைகின்ற வழி புரியும். எனவே இப்படிப்பட்ட இந்த உண்மையான சிவயோகத்தை இவர்கள் செய்ய மாட்டார்கள். யார்? மது அருந்துபவர்கள். எனவே உண்மையான கருத்துக்கள் எதையும் இவர்கள் அறிந்து கொள்ளும் தகுதியற்றவர்களாக மாறிவிடுகின்றனர். எனவே இப்படி மது ஒரு ஆன்மாவை துன்பத்திலே ஆழ்த்தி விடுகின்ற மோசமான அரக்கன். எனவே அதிலிருந்து விலகி இருக்குமாறு திருமூலர் அவர்கள் இந்த தந்திரத்தின் மூலமாக இந்த முதல் தந்திரம் பாடல் 328 விளக்குகின்றார். திருச்சிற்றம்பலம்.